நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நம்ம நம்மளோட ஜோதிட ரகசியங்கள் சேனல்கள்ல திருமணம் சார்ந்த எண்ணற்ற பதிவுகள் போட்டிருக்கோம். ஒரு மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும், எதன் ரீதியாக ஒருத்தவங்களுக்கு மேரேஜ் லைஃப்ல ப்ராப்ளம் எப்படி ஏற்படும், இப்போ பல விஷயங்களாகவும் ஒரு பாவ கிரகம் சொன்னோன்னா அதுக்கான ரீசனிங்கோட தான் லாஜிக்கலாக எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது திருமணத்துக்கு மீறிய பந்தம், அதாவது கள்ளக்காதல், கள்ள தொடர்புலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் யாருக்கு இது போன்ற தூண்டுதல் ஒருவருக்கு எப்போது ஏற்படும், அதுல இருந்து எப்போது விடுதலை ஆக முடியும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். அதாவது எதனை இது ரொம்ப சென்சிட்டிவான டாபிக்கா இருக்கிறதுனால எப்போது அந்த விடுதலை ஆகும் என்ற விஷயத்தை மைய ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி நான் சொல்றேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சில நபர்கள் இது போன்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி நம்ம தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்காங்க. கேட்கக்கூடிய விஷயங்கள், என்னுடைய கணவர் இது போல சுச்சுவேஷன் இருக்கிறாரு சார், எனக்கு தெரிஞ்ச இது போல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு, அதுல இருந்து எப்போது அவர் வந்து மீண்டு வருவாரு, எப்போது எங்களுடைய மன வாழ்க்கை ஒரு பழைய அமைப்புல நல்லபடியாக இருக்கும், இது போன்ற விஷயங்கள் பேஸ் பண்ணி கேட்பாங்க. ஒரு ஆணே நான் தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்காங்க. அதனால அதனுடைய அது மாற்றம் எப்போது எப்போது ஏற்படும் என்பதை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி நான் கடைசியா எதற்காக நான் எந்த எது போன்ற அமைப்புகள் வரும்ன்றது நான் கடைசியா நான் சொல்றேன். அந்த வரிசையில பெண்ணாக இருக்கும் பட்சத்துல என்ன விஷயம் கேட்பாங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது சார், ஆறு வருஷம் ஆகுது, இப்ப குழந்தைகள்லாம் இருக்குது, நல்லபடியா தான் ஆரம்பத்துல போயிட்டு இருந்துச்சு, இப்பதான் திடீர்னு எனக்கு தெரிய வந்தது என்னுடைய கனவு இது போன்ற தொடர்புல இருக்கான்றத, இது வரைக்கும் தெரியாம இருந்தது, எனக்கு தெரிந்தும் எனக்கு தெரியும் என்பதையும் அவருக்கு தெரிஞ்சும் இது போல ஒரு விஷயங்களை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாரு, எப்போது அந்த விடுதலை ஆக முடியும், எப்போது வந்து வெளில வர முடியும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி கேட்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க லவ் மேரேஜ்லாம் இது போல ப்ராப்ளம் ஏற்படான்னு சொல்லுவாங்க. ஆனா இது போன்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெண்மணி தொடர்பு கொண்டு பேசினாங்க. எங்களுடைய திருமணம் காதல் திருமணம் தான் சார், ஒரு அஞ்சு வருஷமா லவ் பண்ணி தான் மேரேஜ் வந்து பண்ணிக்கிட்டோம், திருமணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, ரெண்டு குழந்தைகள் என்பது இருக்கு, ஏழு வயசு எட்டு வயசுல. ஆனா இப்பயும் என்னுடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா இது போல தொடர்புல இருக்கு இருக்கிறாரு, இப்பதான் எனக்கு தெரிய வந்தது, ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், இது போல லவ் மேரேஜ் பண்ணி இது போல சுச்சுவேஷன் வருதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. அப்ப இது போன்ற ப்ராப்ளம் ஏற்படுறவங்க என்பது லவ் மேரேஜ் என்பது ஒரு விதிவிலக்கு இல்ல, இது போன்ற சுச்சுவேஷன் ஏற்படணும்னு சொல்லி கொடுக்கணும் இருந்துச்சு, நிச்சயமாக ஏற்படுன்றது புரிஞ்சுக்கணும். ஒரு ஆண் பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் சில பேர் தொடர்பு கொண்டு நம்மள பேசியிருக்கிறாங்க. அதாவது என்னுடைய என்னோட மனைவி வந்து பிள்ளைகளை விட்டு போயிட்டாங்க சார், அதாவது வேற வேற விதமான தொடர்புகள்லாம் இருக்கு, மீண்டும் வருவாங்களா இல்ல கிடைப்பாங்களா அப்படின்றதெல்லாம் சொல்லி கேட்பாங்க. அப்ப இந்த ப்ராப்ளம் என்பது விதிவிலக்கு இல்ல, ஆண்களுக்கும் இருக்கும் பெண்களுக்கு இருக்கும், எல்லாருக்கும் ஒரு சேர்ந்த ஒரு பொதுவான அமைப்புல தான் இந்த விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப ஜோதிட ரீதியாக இது போல தூண்டுதல், அந்த ஆசை, அந்த மோகம் என்பது யாருக்கு ஏற்படும் என்பதை அந்த லக்ன பாவத்தை வைத்து நம்ம செக் பண்ணி சொல்ல வேண்டியது இருக்கும். திருமணத்துக்கு முன்னாடியே பொருத்தம் பார்க்க வந்தாங்கன்னா இந்த விஷயத்தை நான் கட்டாயம் பார்ப்பேன். வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து சில பேர் திருமணம் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஆனா திருமண வாழ்க்கை என்பது பல காரணத்தினால பிரிவு என்பது ஏற்படுது. ஒருவரின் குணாதிசயங்கள் திருமண வாழ்க்கைக்கு பிறகு எப்படி போகும் என்பதை லக்ன பாவத்தை வைத்து குடும்ப வாழ்க்கைக்கு ஏற்ற விதமான ஒரு ஆணோ ஒரு பெண்ணா என்பதை செக் பண்ணுவேன். அந்த லக்ன பாவத்தை குணாதிசயங்களை கேரக்டர் வைஸ் எப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு ரிலேஷன்ஷிப்ல ஆனஸ்டா இருப்பாரான்றதை செக் பண்ணி பார்த்துட்டு தான் அடுத்த கட்ட பொருத்தங்கள்லாம் நான் பார்க்க போவேன். அப்ப அதன் அடிப்படையில லக்ன பாவம் என்பது நம்மளுடைய எண்ண ஓட்டம், நம்மளுடைய ஈடுபாடு, விருப்பு வெறுப்பு, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேல எப்படி சேஞ்ச் ஆகும், இது போன்ற விஷயங்களை நம்ம வந்து லக்ன பாவத்தை, ஏன்னா நம்மளுடைய மனிதனுடைய மனம் குரங்குன்னு சொல்லுவாங்க, இப்ப இன்னைக்கு ஒரு குணாதிசயம் இருப்பாங்க, ஆனா நாளைக்கு வேறு விதமான குணாதிசயங்கள் மாறுவாங்க. அப்ப எல்லாமே லக்ன பாவத்தோட தொடர்புல வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்கும் பட்சத்துல சிறப்பா இருக்கும். அப்ப லக்ன பாவத்தோடு அல்ல ஐந்தாம் பாவம் இல்ல ஏழாம் பாவம் ஒன்பதாம் பாவம் இந்த மூன்று பாவங்களையும் பார்க்கணும். ஒன்னு அஞ்சு ஒன்பது என்பது திரிகோண ஸ்தானங்கள், ஒரே நட்சத்திர கூட்டங்கள் இருக்கக்கூடிய ஸ்தானங்கள். அதே போல ஏழாம் பாவம் என்பது திருமணத்துக்கு பிறகு அவருடைய குணாதிசயங்கள், வாழ்க்கை நடத்தும் விதம் எப்படி போகுன்றதையும், ஐந்தாம் பாவம் என்பது திருமணத்துக்கு முன்னாடி இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்கும் என்பதை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஒரு பொருத்தம் பார்க்க வரக்கூடியவங்க ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்துல ஒரு பெண் வந்து திருமணத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கு, நல்ல ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கான்னு கேட்பாங்க. இல்ல ஒரு பெண் வீட்டாக இருந்தாலும் சரி, ஒரு அந்த பையன் எப்படி குணாதிசயங்கள் இருந்திருப்பான்றதையும் செக் பண்ண நிறைய பேர் கேட்கறது உண்டு. அப்ப இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கணும்னா ஒன்னு ஐந்து ஏழு ஒன்பது என்ற காம்பினேஷனை எடுத்துட்டு, அதாவது இந்த தவறான இந்த வழிபாதைக்கு போகக்கூடிய விஷயத்தை நான் மூன்று விதமான ஒரு படியில நம்ம பிரிக்கலாம். அதாவது பால்ய பருவத்துல இது போன்ற போகக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க, இல்ல அந்த பருவ வயது எட்டிய பிறகு இது போன்ற தவறான ஒரு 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 வழிக்கு போகக்கூடியவர்களும் இருக்கிறாங்க, இல்ல திருமணத்துக்கு பிறகு இது போன்ற தூண்டுதல் ஏற்பட்டு ப்ராப்ளத்தை சிக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இது போல பல விஷயங்களை நம்ம பிரிச்சுக்கலாம். இப்ப அந்த பால்ய பருவத்துல இது போன்ற ப்ராப்ளத்தை அனுபவிக்கக்கூடியவங்க நான் எதனால வலியுறுத்தி சொல்றேன்னா, இது போன்ற அமைப்புகள் பிள்ளைகளோட ஜாப்ல இருக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ண வேண்டிய சூழல் என்பது இருக்கு. ஒரு கண் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டியது இருக்கும் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில, அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்ல என்பதை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இந்த இடத்துல லக்ன பாவம், ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம், இந்த பாவகத்தோடு புதன் குரு என்பது அந்த பருவ வயதுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளை குறிக்கக்கூடிய கிரகங்கள் என்பது அதாவது புத்திரகாரகன் குருன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த புதன் குரு இந்த ரெண்டு கிரகமும் ராகு கேது சனி, இந்த ராகு கேது சனி என்பது அதாவது ஆஹ் அந்த தவறான அந்த வழிபாதைக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் இந்த மூன்று கிரகங்கள் தான். அப்ப அந்த பருவ வயதை குறிக்கக்கூடிய கிரகங்கள் புதன் குரு. புதன் குரு ராகு கேது சனி காம்பினேஷன் ஏற்பட்டு லக்ன பாவத்துல ஐந்தாம் பாவத்துல இல்ல ஏழு ஒன்பது, இந்த ஏன் ஏழாம் பாவத்தை குறிப்பிட்டு எடுக்கிறேன்னா, அதாவது அதாவது அதர் ஜெண்டரை குறிக்கக்கூடியது ஏழாம் பாவம் தான். ஓகேங்களா? அதாவது அதர் மாற்று மாற்று பாலினத்தரை குறிக்கக்கூடியது ஏழாம் பாவம் தான். அதனால்தான் ஒன்னு ஐந்து ஏழு ஒன்பதாம் பாவத்தை எடுத்து புதன் குரு ராகு கேது சனியோட காம்பினேஷன் ஏற்பட்டு இந்த பாவத்துல இருந்து அந்த அதிபதி இல்ல வேற, இப்ப லக்ன பாவத்துல புதனோ இல்ல குருவோ ஏதோ ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுங்க, ராகு கேது சனியோட காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுங்க, அந்த லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்துல ஏழாம் பாவத்துல ஒன்பதாம் பாவத்துல இருக்குதுன்னா குணாதிசயங்கள் மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே போல காமம் மோகம் சார்ந்த தூண்டுதலுக்கு உட்பட்டு அந்த லக்னாதிபதியுடைய தசையே இளமை காலகட்டத்துல ஒரு பதினெட்டு வயசுக்குள்ள வரக்கூடிய தருவாயில் இருக்கும் பட்சத்துல இது போல தடமாறி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நம்ம பெற்றோர்கள் ரொம்ப கவனமா அந்த பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை கவனமா இருக்க வேண்டியது இருக்கும். இதுவே அந்த பருவ வயது எட்டிய பிறகு பதினெட்டுல இருந்து இல்ல இருபத்தொரு வயசுல இருந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இது போன்ற ஒரு செயல்பாடுகளை போய் சிக்கிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பருவ வயதுக்குட்பட்ட கிரகங்கள் என்பது சுக்கிரன் செவ்வாய் தான். அப்ப அந்த சுக்கிரன் என்ற செவ்வாய் காம்பினேஷன் ராகு கேது முன்னாடி பார்த்த அந்த சின்ன வயசுல புதன் குரு எடுத்த இந்த பருவ வயது என்பது கரெக்டா நீங்க வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி பாத்துக்கிற மாதிரி இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் என்பது பருவ வயதுக்கு எடுத்து நான் பார்க்க வேண்டியது இருக்கும். அதே போல ராகு கேது சனியோட காம்பினேஷன் ஏற்பட்டு லக்ன பாவத்திலேயோ ஐந்தாம் பாவத்திலேயோ ஒன்பதாம் பாவம் ஏழாம் பாவம் என்பது திருமணத்துக்கு பிறகுன்றதுனால அடுத்த பட்சம் நான் பார்த்துக்கலாம். ஒன்னு ஐந்து ஒன்பதாம் பாவத்துல இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த ராகு கேது சனியோட காம்பினேஷன் ஏற்பட்டு இந்த பாவத்துல இருந்து அந்த பாதிக்கப்பட்ட கிரகத்தின் தசா புத்தி பதினெட்டு வயசுக்கு மேல வந்துச்சுன்னா அந்த பருவ வயதுல வந்து பாத்தீங்கன்னா இது போல வந்து தவறான பாதைக்கு போறது, இது போல தொடர்புகள் ஏற்படுது, இது போல பல தொடர்புகள் நீங்க பார்த்திருப்பீங்க. இதுக்கான காரணம் என்னன்னா அங்க ஜாதக ரீதியா உள்ள கொடுப்பனை தான். சில பேருக்கு அந்த தூண்டுதல் ஏற்படும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லைன்னா அதுல இருந்து வெளில வந்துருவாங்க. இது நம்ம அடுத்த கட்டமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அதுக்கு ரெண்டாவது தான் மூன்றாவது ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். திருமணத்துக்கு முன்பு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது வேற, அது அவரை மட்டும் பாதிப்பு என்பது ஏற்படுத்தும். திருமணத்துக்கு பிறகு என்பது ஒரு வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்ட பிறகு அது ரெண்டு பேரையும் ரெண்டு குடும்பங்களை பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருக்கணும். குழந்தை பிறந்துட்டு பிறகு பிறகு கூட இது போன்ற விஷயங்களை வந்து ஆட்பட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது போன்ற காம்பினேஷனை சூரியன் சந்திரன் என்பது தந்தை தாயின் ஸ்தானத்துக்கு வந்து விட்ட பிறகு ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இது போல தூண்டுதல் ஏற்பட்டு இது போன்ற பாதைக்கு போகிற விஷயங்கள் சொல்லக்கூடியது. அப்ப சூரியன் சந்திரன் காம்பினேஷன் ராகு கேது சனியோட தொடர்பு பெற்று ஏழாம் மே மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவம் தான். ஏழாம் பாவத்தோட தொடர்பு பெற்று அந்த ஏழாம் அதிபதி ஐந்தாம் பாவத்துல இருந்துச்சுன்னா திருமணத்துக்கு பிறகு ஏற்கனவே திருமணத்துக்கு முன்னாடி வேற ஏதோ ஆணையோ பெண்ணையோ இல்ல விரும்பிட்டு இருப்பாங்க, அவங்களோட தொடர்புகள் மீண்டும் ஏற்பட்டு அது கண்டினியூ ஆகும். அது எப்ப வெளி வெளி வரும்ன்றதை அவங்க ஜாதகத்தை பார்த்தா தெரிய வரும். இல்ல அதே ஏழாம் பாவத்தோடு சூரியன் சந்திரன் ராகு கேது சனியோட காம்பினேஷன் ஏற்பட்டு அந்த ஏழாம் அதிபதியோ இல்ல ஏழாம் பாவ அந்த புள்ளி விழுந்த நட்சத்திர அதிபதியோ ஒன்பதாம் பாவத்தையோ இல்ல பதினோராம் இல்ல பன்னிரெண்டாம் பாவத்தையோ தொடர்பு இருந்துச்சுன்னா இல்ல புதிய நபரின் மூலமாக ஒரு ரகசிய தொடர்புகள் ஏற்பட்டு அதன் ரீதியா அந்த தவறான பாதைக்கு போறது, இல்ல வந்து மன வாழ்க்கை இதன் ரீதியா பாதிப்பு ஏற்படுறது, இது போல சுச்சுவேஷன் வந்து வந்துடும். இது எப்போது ஏற்படும்னா அந்த ஜாதக ரீதியா அந்த பாதிப்பு இந்த அந்த ஏழாம் அதிபதி இந்த தசையோ இல்ல புத்தியோ ஏற்படும் வரும் பட்சத்துல இது போன்ற விஷயம் என்பது ஆட்கொள்வாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா வெளில வரும்போது நிச்சயமா ஆட்டோமேட்டிக்கா வெளில வந்துடும். அப்ப இந்த அடுத்த கட்ட கேள்வி என்பது இது போல ப்ராப்ளம் இருக்கு சார், பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் இது போல ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க, இதுல இருந்து வெளில வர முடியுமா, மீண்டும் நல்லபடியாக எங்களோட மன வாழ்க்கை இருக்குமா அப்படின்றத அடுத்த கட்ட முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கேள்வியாகவும் கூட. அதாவது மூன்று ஒன்பதாம் பாவம் இதுவே வந்து பாத்தீங்கன்னா தசாபுத்தி தான் தீர்மானம் இது பண்ணும். மூணு ஒன்பதாம் பாவம் காம்பினேஷன் தொடர்பு கொண்டு அவனுக்கு வந்து ஜாதகத்தில் தசை போகும்போது, அதாவது மூணு ஒன்பது ராகு கேது சனி இது போல முன்னாடி நான் சொன்ன கிரகங்கள் அமைப்புல இருந்து தசா நடத்தும் போது லாங் டைமா சூரிய தசை இருந்துச்சுன்னா ஆறு வருஷம், சுக்கிர தசைனா இருபது வருஷம், அதே போல அந்த கிரகத்துக்கு ஏற்ப தசா காலகட்டத்துல இது போல பிரச்சனை அனுபவிப்பாங்க. அதுவே புத்திகள் அடிப்படையினா அந்த குறி அந்த குறிப்பிட்ட கால கால அந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் இந்த போல சுச்சுவேஷன் என்பது இருக்கும். அது புத்தி மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட வாழ்க்கை என்பது மாறும். எப்போ அதுல இருந்து வெளில வருவாங்கன்னா மூன்று ஒன்பதாம் பாவம் என்பது இது போல வந்து ஆஹ் தொடர்புகள், இந்த கள்ள உறவு, கள்ள காதல், திருமணத்துக்கு மீறிய பந்தம் எல்லாமே மூன்று ஒன்பதாம் பாவம் காம்பினேஷன் தான். இந்த பாவத்துக்கு டைரக்ட் பன்னிரெண்டாம் பாவம் ரெண்டு எட்டு. அப்ப ரெண்டு எட்டு தொடர்பு பெற்று ஒரு தசையோ புத்தியோ மாற்றம் ஏற்படும் போது அவங்களுடைய மனோநிலையும் மாற்றம் ஏற்படும். அது போல தொடர்புல இருக்கக்கூடியவங்க அந்த எதிராளியோடைய குணாதிசயிலும் மாற்றம் ஏற்பட்டு அந்த உறவு துண்டிக்கப்பட்டு பழைய நிலைமைக்கு வரக்கூடிய சுச்சுவேஷன் பேர் கொடுத்துரும். இவங்களோட இயல்புக்கு வரக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். எல்லாமே நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா இருக்கிறதுனால இதை நம்ம பார்த்து நீங்களே முடிவு பண்ணிடக்கூடாது. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்த்து தான் இந்த விஷயங்களை தீர்க்கமாக தெளிவாக பதில் பலன் என்பது எடுத்து நம்ம சொல்ல முடியும் என்று சொல்லி இந்த பதிவை எடுத்து முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் நேரடியாக ஒரு வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன். ஃபோன் கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம். நியூமராலஜி, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிசினஸ்க்கு பேர் வைக்கிறது, இது போல எது சார்ந்த ஒரு ஆலோசனை தேவைப்பட்டாலும் என்னுடைய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனல்லையும் கீழே டெஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக தொடர்பு கொண்டிருந்தால் தகுந்த ஆலோசனை வழங்கப்படும். மீண்டும் ஒரு பல நல்ல தகவல்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.